தேமுதிகவின் நிறுவனர் தலைவர் நண்பர் captain vijayakanth அவர்களின் மரண செய்தியை கேட்டு என்னால் அன்றைக்கு வர முடியாத சூழ்நிலை.
நல்லா பின்னாடி மைக் டவுன், மைக் டவுன், எல்லாம் மைக் டவுன். ஜான் மைக் என்ன?
இன்றைக்கு
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
John mic கொஞ்சம் டவுன் பண்ணு.
தேமுதிகவின் பொருளாளர் திருமதி vijayakanth அவர்களையும், பொதுச் செயலாளர் திருமதி vijayakanth அவர்களையும், சகோதரர் எல்.கே. சுதீஷ் அவர்களையும் மற்றும் அவருடைய குடும்பத்தினரையும்
ஆடியோ கரெக்டாக இருக்காண்ணே? ஹலோ, பைட் ஆடியோ கரெக்டாக இருக்கா?
அவருடைய திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்திவிட்டு புறப்படுகிறோம்.
என்ன சார்? என்ன சார்? அண்ணா, நான் வணக்கண்ணா, உங்களை தான் பார்த்தேண்ணா.
இல்லை, லைட் இல்லை.
தமிழக அரசுக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி vijayakanth அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
லைட்டாக கட் பண்ணுறது.
தமிழக அரசாங்கம் அந்த கோரிக்கையை ஏற்று அவருக்கு புது இடத்தில captain vijayakanth அவர்களுக்கு மணிமண்டபம் அரசு செலவிலேயே அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை நானும் வலியுறுத்துகிறேன்.
போதுமா?
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன்படி உள்ஒதுக்கீடு செய்தால்தான் நியாயமாக இருக்கும். அதை அவசியம் தமிழ்நாடு அரசாங்கம் செய்ய வேண்டும்.
சார் கரெக்டாக இருக்கா? சொல்லுங்க சார்.
அதில் சம்பந்தப்பட்ட எந்த அதிகாரிக்கும் பதவி உயர்வு கொடுத்திருப்பது ஒரு தவறான முன்னுதாரணமாக ஆகிவிடும்.
ஆடியோ ஃபுல்லாக புரியல.
குருவியை சுடுவது போல 16 பேர் இன்றைக்கு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
புரியல சார்.
அதற்கு நியாயம் கிடைக்க வேண்டும். அரசாங்கம் அதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் தவிர பதவி உயர்வு அளித்திருப்பது உண்மையாகவே கண்டிக்கத்தக்கது. எப்படியும் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் ஈடுபட்டு எதுவும் ஒரு முழுமை அடைந்த பிறகு உங்களிடம் சொல்வதுதான் சரியா. தேசிய கட்சி தனித்தும் போட்டியிடலாம். அதெல்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்து அரசியலிலே பயணிப்போம் என்று முடிவெடுத்திருக்கிறோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.